நம்ம சேனல் ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு பல பொடிகளை எல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரு தரமான ஒரு பவர்ஃபுல்லான டிப்ஸ் தான். அதாவது டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன்களை அதிகரித்து உணர்ச்சியை அதிகமாக பொங்கி எழ செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மருத்துவம். இந்த பொடியை சுடுதண்ணியில் இந்த மாதிரி போட்டு மட்டும் கலந்து குடிச்சு பாருங்க, வேற லெவல்ல இருக்கும் உங்களுடைய தாம்பத்தியம். சரி, இந்த டிப்ஸை எப்படி செய்யறதுன்னு பாத்திரலாம். இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டுடுங்க. நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க போதும். அதாவது முதல்ல ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அமுக்குறாங்கிழங்கு பொடி சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பூனைக்காளி விதை பொடியை சேர்த்திக்கலாம். அதே அளவு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜாதிக்காய் பொடியும் சேர்த்திக்கலாம். பிறகு தண்ணீர் விட்டான் கிழங்கு பொடியும் ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கிறோம், சேர்த்திக்கலாம். நம்ம ஜாதிக்காய் பொடி சேர்க்கறதுனால ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பொடியும் சேர்த்திக்கலாம். இது எல்லாமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்காங்க. இந்த பொடிகள் நம்மளுடைய உடல்ல இருக்கக்கூடிய நாடி நரம்புகள் அத்தனைக்கும் அதிகமான பலத்தை தரக்கூடியது. தாம்பத்தியத்தின் போது டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன்களை அதிகரிக்கக்கூடிய அற்புதமான பொடிகள் தான் இந்த அத்தனை பொடிகளும். இதையெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்காங்க போதும். அதுக்கு பிறகு ஒரு டம்ளர் சுடுதண்ணி நல்லா சூடாகவே எடுத்துக்காங்க. இந்த சுடுதண்ணியில் நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஒரு ஸ்பூன் பொடியை சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி சூடு குடிக்கிற பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் அப்படியே நீங்கள் குடிச்சிடுங்க. இதை இரவு நேரத்தில் மட்டும்தான் சாப்பிடணும். இப்படி சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய நாடி நரம்புகள் அத்தனைக்குமே நல்ல உணர்வை தரக்கூடியது. அதே மாதிரி உடல்ல எந்த ஒரு வியாதியும் இல்லாமல் உடலை சுத்தமாக வைக்கக்கூடியது, உடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தி ரத்தத்தையும் சுத்தம் செய்யக்கூடியது தான் இந்த பொடிகள். இதை நீங்கள் ஒரு 10 நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னாவே 10 குதிரையினுடைய பலத்தை நீங்கள் தாம்பத்தியத்தில் பெறுவீங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரிசல்ட்டு வேற லெவலில் இருக்கும்.